others நம்ம அப்ளிகேஷனில் வேலைக்கோ அல்லது வந்து கல்லூரிக்கு போகும்போது others என்று ஒரு பிரிவு இருக்கும். ஆண் பெண் others. அதை பற்றி தான் அந்த கதை. இது என்ன, நிறைய பேரெல்லாம் திருமணங்கள் செய்து விட்டாலும் பிள்ளை பேர் இருக்க மாட்டோம். நிறைய பர்சனாலிட்டியான ஆண்கள், பர்சனாலிட்டியான பெண்கள், அறிவுள்ள மனிதர்கள். ஆனால் விஷயம் வந்து என்ன ஆச்சுன்னாக்கா, யாருமே குழந்தை இருப்பதில்லை. குழந்தை பெறுவது ஒரு நிலைப்பாடு, குடும்ப கட்டுப்பாடு. அன்றைக்கு சொன்னாங்க, அதாவது 3க்கு மேலே எப்போதும் வேண்டாம், 2க்கு முற்றுப்புள்ளி வைக்க, ஒன்றே போதும் ஒளிமயமாக வாழ. அப்புறம் நாமே இருவர் நமக்கே இது ஒருவர்னு வந்தாலும் பிள்ளை என்று ஒன்று ரொம்ப முக்கியமாக பங்காற்றுது. இந்த பிள்ளையை பெறுவதற்காக IVF சென்று சொல்லக்கூடிய செயற்கை முறை கருவூட்டல் மையங்கள் என்பது நம்புங்க நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் 2000க்கும் மேற்பட்டது இருக்கிறது. புற்றுநோய் மருத்துவமனை இல்லை, டயபெட்டிக் கூட அவ்வளோ இல்லை. 2000 சென்னையில் மட்டும் 200க்கும் மேற்பட்ட அந்த கருத்தரிப்பு மையங்கள் இருக்கின்றன. 80,000 ரூபாயிலேருந்து 2 லட்சம் ரூபாயும் பண்ணுறாங்க, 3 லட்ச ரூபாய் பண்ணுறாங்க. அது ஆரம்பத்தில் அங்கொன்றுன்றது இன்றைக்கி அது ஒரு பெரிய மெயின் பிஸ்னஸ். சாஃப்ட்வேர் போனதுனால கலப்பு திருமணம், நல்ல பிள்ளைகளாக பெற வேண்டும், சிவப்பு பிள்ளையாக பெற வேண்டும், ஆணாக பெற வேண்டும், அப்புறம் அதில் நோய் நொடியெல்லாம் பெற வேண்டும். இதெல்லாம் பண்ணுவது என்றால் இந்த செயற்கை முறை கருவூட்டல் IVFன்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு டெஸ்ட் டியூப் பேபியாக கூட கொண்டு போகலாம். அதாவது ஆண் பெண்ணும் சேருவது நேரடியாக, ஆணின் பெண்ணுடைய குறையை வந்து பார்க்கிறது. யாருக்குன்னு 2 பேர் ஒருத்தர் இருந்தாக்கா அதை முறைப்படுத்துறது, இல்லை 2 பேருமே குறை என்றால் அந்த டெஸ்ட் டியூப்பில் எடுத்து இன்னும் தன்னுடைய அந்த கருமுட்டையை எடுத்து, பெண்ணோட கருமுட்டையை எடுத்து ஆணுடைய விந்தில் சேர்க்கிறது, அல்லது விந்து வந்து இன்னொருத்தர் முகம் தெரியாத மண்ணு வாங்கி பெண்ணோட கருமுட்டையில், இல்லை பெண்ணுடைய வேற ஒரு வாங்கி இப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆண் பெண்ணு. இது வந்து ஒரு சயின்டிஃபிக்கான மேட்ரு, ஒரு இன்டர்நேஷ்னல் மேட்ரு. நம்ம நண்பர்கள் என்ன செஞ்சிடறாங்கன்னா, இதை வந்து ஒரு திருட்டு பரட்டு, திருட்டு பரட்டுனாக்கா ஒரு கலப்படம் பண்ணுறது, மாற்றி ஒரு இதெல்லாம் செஞ்சாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்தவரையில் ஒரு குறிப்பிட்ட கருத்தரிப்பு மையத்தில் அந்த கரு முட்டையெல்லாம் சேர்ந்தப்புறம் அந்த பிள்ளைகள் டிரான்ஸ்ஜெண்டர் ஆகிற மாதிரி பண்ணிடுறாங்க. டிரான்ஸ்ஜெண்டர் என்றால் அந்த அந்த ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத அந்த இது அறவாளிகள் அல்லது திருநங்கை திருநம்பி என்று பண்ணக்கூடிய அளவுக்கு செய்கிறார்கள். ஏதோ ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. என்னடான்னு ஒத்து பார்த்தா என்ன, இது யார் செய்து கொண்டிருக்கிறார்? இது வந்து மாஃபியாவா, இல்லை வந்து அரசியல்வாதியா, இல்லை கொள்ளைக்காரர்களா, இந்த மருத்துவமனை கெட்ட பெயர் ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு செய்யக்கூடிய பர்சனா என்பதை அறிவியல் பூர்வமாக செய்து கொண்டிருக்கிறார். ஆமாங்க, இத்தகைய அறிவியல் பூர்வமான ஒரு செய்கையை கண்டுபிடிப்பதற்கென்று ஒரு இளைஞர் ஏசி அசிஸ்டன்ட் கமிஷனர் வருகிறார். அந்த ஏசிபி மாதவ் வந்து ஏசிபியாக பண்ணுறார். ஆமாங்க, அவர் ஒரு உடல் மொழி, ஒரு டைலாக் டெலிவரி, ஒரு ஆக்ஷன் எல்லாத்துக்குமே அந்த மாதவ் புதுமுகமாக இருந்தாலும் ஏற்கனவே சில படங்கள் செய்திருக்கிறார் சொல்கிறாங்க. ஒரு நல்ல பர்ஃபெக்ட் கேரக்டர் அது. அடுத்தாப்புல ஹீரோயின் யார் என்றால் அந்த மருத்துவமனையில் பணியாற்றக்கூடிய ஒரு மருத்துவர். அவருக்கு இது தெரிய வருகிறது. அது ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட், அந்த இதோடைய ஆஸ்பத்திரியோடைய தலைவர் தான் செய்கிறாருன்னா ஒரு தனிப்பட்ட முறையில் பண்ணும்பொழுது சில விஷயம் நிறுத்த சொல்கிறார். அது எப்படி ஒரு இளைஞர் ஒரு இளைஞி போய் பண்ணும்பொழுது அவ்வளோ பெரிய நிறுவனத்தில் செய்யக்கூடியதை வந்து நிறுத்த சொன்னால் யாரும் ஒத்துவாங்களா? அடாடா அடாடா, கொலைக்கேஸ் ஆகிப்போம். இது மாதிரி காலகட்டத்தில் என்ன செய்கிறாருன்னா இது தடுக்க பார்க்கிறார்கள். அது முடியவில்லை. யாருன்னு உள்ள போய் பார்த்தா, யார் எந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்குன்னு பார்த்தா அதுவும் சஸ்பென்ஸ். நம்ம சொன்னோம்னு வச்சுக்கிங்க, அது படத்தோட சுவராசியம். ஆனால் பார்க்க வேண்டிய படம். இதில் வந்து அது கண்டுபிடிக்கப்பட்டதா, கண்டுபிடிச்சது நடவடிக்கை என்ன எடுக்கப்பட்டது, நடவடிக்கை எடுக்கும்போது அரசியல்வாதிகள் அல்லது வழக்கமாக கூட்டுறோமே அரசியல்வாதி தான் குறுக்கணிக்கிறான்ட்டு அடுத்து அதிகார வர்க்கமா என்பதை படத்தோட பார்த்த படம் நீங்கள் முடிவு பண்ணலாம். ஆனால் அது பார்க்க வேண்டிய படம். ஏன்னா இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர் ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான். அதை எப்படி நேர்கொள்ளலாம், எப்படி விடுவிக்கலாம், விடுவித்து வரலாம் என்பதுதான் அந்த கதையுடைய முக்கிய மைய கருப்பொருள். இது குடும்பத்தோடையும் பார்க்கலாம். ஏன்னா நிறைய நம்ம வீட்டில் சொந்தக்காரங்கள்ல நம்ம பொண்ணுக்கு, மாப்பிள்ளைக்கு, பையனுக்கு, மருமகளுக்கு இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும்பொழுது இது எல்லாருக்கும் ஒரு கவலையாக இருக்கும். அவர்களின் ஆர்வத்தை தூண்டும்போது எச்சரிக்கையாக இருப்பதற்கான ஒரு வழியாச்சு. எல்லாருமே பார்க்கணும். நம்ம சேனல், இந்த சேனலில் வந்து நிறைய செய்திகள் சொல்கிறோம். இது என்ன செய்யணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு ஊக்கப்படுத்துங்க, அதை மாதிரி வந்து ஃபாலோ பண்ணுங்க, அப்புறம் ஷேர் பண்ணுங்க. இது தவிர வந்து நிறைய லைக்கெல்லாம் போடுங்க. போட்டால் தானே நம்மளை மாதிரி மனிதர்கள் ஒரு நியாயபூர்வமாக அறிவுபூர்வமாக சொல்லக்கூடிய ஒரு ஊக்கமாக இருக்கும். பார்க்கலாம்.